எங்களுக்கு காப்பி வரும்போது அதில் சைன் இல்லை சார். முந்தா நேற்று நான் நாங்களே பேசணும் சார். இது நிரந்தரமாக எங்களுக்கு வந்து நடந்தால் மட்டும்தான் போகணும். பசங்க என்ன என்ன கேட்டாங்க, நானே சொன்னேன், எப்போ வந்துருச்சாப்பா, நானே காப்பி கேளுங்க அப்படின்னு நானே கேட்டேன். சார் சைன் காட்டி எனக்கு காமி.
இப்போ வரைக்கும் வரலையே.
ஆமாம் சார், நான் கேட்டேன் சார், சைன் வரல சார் எங்களுக்கு.
இப்போ வந்து காப்பி வாட்ஸ்அப்ல வந்துருச்சு சார்.
ஆ ஆ
இல்ல இல்ல இப்போ வந்து ஆயிடுச்சு.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு தான் வந்து சட்டமன்றத்துல கவர்னர் உரையில கையெழுத்து போட்டிருக்காங்க.
நீங்க
இப்போ கொடுக்குறேன்னு சொல்லி
இல்ல இல்ல ஆமா,
சட்டம் போனது வேற, ஆர்டினன்ஸ் வேற. ஆர்டினன்ஸ் வந்து சைன் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு.
இல்லையே, அந்த காப்பி இன்னும் வரலையே எங்ககிட்ட.
காப்பி வரல சார்.
அவங்க
சார் ஒன்றும் புரியல
கையெழுத்தாகாம முதல்ல வாடி வந்து இறக்க முடியாது. முதல்வர் அங்க போய் நிக்க முடியாது.
சார். அது இல்லை சார், நம்ம கிட்ட கேட்டேன் சார். சார் ஒரே நிமிஷம் கே கேட்ட ஒரு நிமிஷம் சார், கேட்ட ஆளுங்களை கூட கூப்பிடலாம். நம்ம போலீஸ் கிட்ட தான் சார் நாங்கள் வந்து சார் அந்த காப்பியை கொடுங்க சார், எல்லாருக்கும் காமிச்சிடுறோம் சார் சொன்னோம் சார்.
இல்ல இல்ல, காப்பி நீ கேட்கறது கரெக்ட்.
ஆ
முதல்வர் போய் அங்க திறந்து திறந்து வைக்க போறாரு.
முதல்வர் பேட்டி கொடுக்கிறாரு, முதல்வர் பேட்டி கொடுக்கிறாரு.
ஜல்லிக்கட்டை ஜல்லி jallikattu தொடங்குறாரு,
அதை விட உங்களுக்கு என்ன சார் காப்பி வேணும்னு கேட்கிறோம் நாங்க.
ஆமாம் சார். சார் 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 நாங்கள் அடமா சார் ஒரே நிமிஷம் சார்.
என்ன ஏன் அவ்வளவு அடமெண்டா நீங்க இருந்ததுக்கான காரணம் என்ன? உங்க டிமாண்ட்ல ஒரு முதலமைச்சர், ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு, துள்ளி குதித்து வாடிவாசல்ல இருந்து மாடுகள் ஓடும், jallikattu நடைபெறும்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள அலோவ் பண்ணாம நாங்க வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்தாதான் நாங்க இங்க இருந்து நவருவோம் அப்படின்னு கூட
நடக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்க
சார்
நீங்களா சொன்னீங்க, நீங்களா சொன்னீங்க அந்த வார்த்தையை.
சொல்யூஷனுக்கு உண்டான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க நமக்கு
இதே இடத்துல
இந்த வார்த்தையை நீங்க பேசுனீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சார்.
இன்னைக்கு நடந்தது கூட நீங்க தான்
பர்மனன்ட் சொல்யூஷனுக்கு உண்டான
சார்
பொறுப்பேற்றுக்கணும்.
விளக்கத்தை கொடுத்துருக்காங்க சார்.
ஒரே ஒரு நிமிஷம் சார், சொல்றதை கேளுங்க சார்.
இன்னைக்கு நடந்த விஷயங்களுக்கும் நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும்.
சார் நீங்கள் நீங்கள் இல்லை
இல்ல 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 அதான் பர்மனன்ட்
ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு
ஒரு நிமிஷம் சார்.
சொல்யூஷனுக்கு
சார் நீங்கள் கேள்வி கேட்டீங்க சார், ஒரு நிமிஷம்
ஆ
கேள்வி அதுதான்.
கேள்வி நாங்கள் பதில் சொன்னோமா Brother?
அவர் தான், he was there.
Brother நீ சொல்லாமா இல்லையா
சார், நேற்று அவர் மருத்துவமனையில் இருந்தார். வாடி அந்த ப இதுக்குண்டான பொறுப்பு அதை அதுக்குண்டான விளக்கத்தை இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த காப்பி இது வரைக்கும் எங்கள்கிட்ட தரல. இப்போ தரதா சொல்லியிருக்காங்க. சீல் போட்டு கையெழுத்தோட வேணும்னு கேட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொடுக்குறோன்னு இருக்காங்க. அதுக்குண்டான முழு விளக்கத்தை இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மூணு மாதம் ஆகும் அப்படின்னா மூணு மாதத்துக்கு போராட்டத்தை தொடர முடியாது. அதனால நாங்கள் மேற்கொண்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். petaன்ற நிறுவனத்தை இந்தியாவில் தடை செய்ய முடியாதே தவிர இங்கே தடை செய்கிறதுக்கு, நம்ம தமிழ்நாட்டில் த தடை செய்கிறதுக்கு முதலமைச்சர் மட்டுமே ஒரு கையெழுத்து போட்டால் போதுமானது. அதனால அதை செய்யுங்கன்னு முன் வைக்கிறோம். அதை வச்சுக்கிட்டு இதை மாணவர்களுடைய நலனை கருதி இப்படி வேற யார் யாரோ குரூப் எல்லாம் உள்ள பூந்துடுறதுனால அதை அதோட நலனை எடுத்துக்கிட்டு அவங்க சொன்ன டைமிங்குள்ள அதை பண்ணுங்கன்னு சொல்லி இப்போதைக்கு அந்த சட்டத்தை.
சார், இத்தனை லட்சம் மாணவர்கள் வந்து இதை நம்பி எல்லாமே நீங்க போயிருக்கிறாங்க.
ஆமா
இத்தனை எவ்வளவு இங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்ப அந்த மாணவர்களுக்கு எதுவும் தெரியாத சொல்லிட்டு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா
இப்போ
அப்படியெல்லாம் கிடையாது. மாணவர்களுக்கு நாங்க தேவையானதை பதில நாங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார்?
இல்ல, இப்ப இவ்வளவு பேர் இருந்தாங்களா சார்?
ஆரம்பிச்சவங்களுக்கு
இப்போ லட்சக்கணக்கில் இருந்தாங்களா சார்?
எவங்க
இப்போ யாருமே இல்லைங்களா?
உங்க உங்களை நம்பி ஒரு லட்சக்கணக்கான மாணவர் வந்து மெரினா பீச்லயும் தமிழ்நாடு பூராவும் திரண்டான்.
லட்சக்கணக்கான மா லட்சக்க
அவனை நீங்க வந்து சரியான பாதையில கொண்டு செல்லல அப்படின்றத அவங்க மேல குற்றச்சாட்டு.
சார் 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 ஒரு நிமிஷம் சார், அது நீங்க சொல்றீங்க
இன்னைக்கு வயலன்ஸ் நடக்கிறதுக்கும் வந்து இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல
தலைவா. இல்ல இல்ல தலைவா, ஒரு நிமிஷம்.
இது வயலன்ஸ் வயலன்ஸ்ல முடிஞ்சிருக்கு.
இல்ல இல்லப்பா
ஒரு மாணவ புரட்சி என்பது வயலன்ஸ்ல முடிஞ்சிருக்கு. அதுக்கு யாரும்
சார் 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 இல்ல சார்
அவங்க
சார், வயலன்ஸா ஆக்கப்பட்டிருக்கு சார்.
வயலன்ஸ் ஆக்கப்பட்டிருக்கு.
மரியம் சார் சார் நீங்க பேசாதீங்க சார் ப்ளீஸ் சார்.
இல்ல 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 சார், இல்ல இல்ல
Tamil sir please sir.
சார் என்ன அதுக்கு பாயிண்ட் என்னன்னா சார், ஆறு மணிக்கு இருங்க சார், நான் சொல்றேன் சார், அவர் இன்னைக்கு மருத்துவமனையில இருந்தார் சார், அவருக்கு தெரியாது.
சார் ஆரம்பிச்சேன் சார்.
இன்னைக்கு ஆறு மணிக்கு தான் அந்த காப்பி காட்டுறாங்க. அந்த காப்பிலையும் சீல் இல்லை, கையெழுத்து இல்லை. ஆனா ஆறு பத்துக்கு கலைஞ்சு போக சொல்லி சொல்றாங்க. அப்பந்தான் அந்த காப்பியை கொடுங்க கலைஞ்சு போறேன்னு மாணவர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் காவல்துறை நட நடவடிக்கை எடுக்கும்போது தான் சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு.
சார், பத்து வருஷமா jallikattu க்காக போராடினவங்க வந்து நேற்று பிரஸ் மீட்ல வச்சு தெளிவா எல்லாமே சொன்னாங்க சார்.
ஆமா, அதையும் சொல்றாங்க.
அவங்கள அவங்க கூட நம்பிக்கை இல்லாம
சார் பத்து வருஷமா போராடினவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை சார். பத்து வருஷமா அவங்க அவங்களுக்காக போராடிட்டு இருந்தாங்க. நாங்க முன் வச்ச கோரிக்கை
இல்ல, jallikattu
jallikattu க்காக தான் வந்தாங்க. அவங்க jallikattu க்காக போராடினவங்க, jallikattu க்காக போராடினவரு.
யாருக்கு? நாங்களும் jallikattu க்காக தானே போராடணும்.
இன்னைக்கு இன்னைக்கு லாஸ்ட் இன்னைக்கு இல்ல இல்ல
கையெழுத்து போட்டு காமிச்சா இப்ப மாணவர்களை கலைஞ்சு போவாங்களா
சார் நான் சார் சார் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா சார்? சொல்லலாமா சார்?
ஒரு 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 பன்னெண்டுக்கு மேற்பட்ட காவலர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், சொல் சார் சொல்ல
சார்?
அதுக்கு யார் சார்
சார் சொல்ல
சார் கையெழுத்து போட்டா மாணவர்கள்
மாணவர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க சார், மாணவர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க, பெண்களும் தாக்கப்பட்டிருக்காங்க.
நான் சொல்லலாமா சார்? ஆனா ப்ளீஸ் இது இருக்கு சார், இருங்க சார், நான் சொல்ல சார், சொல்லலாமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்ன சார் கேட்டீங்க?
சார், நேற்று வந்து jallikattu ஆதரவாளர்கள் வந்து பத்து வருஷமா போராடிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து கன்ஃபார்மா இது ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணிட்டாங்க, நம்பலாம், குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி சைன் இல்லாதனால தான் இங்க வந்து இதா இருந்திருக்கு, கேட்கா இருந்தது, இது கரெக்டா இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லி ஓகே
சொன்னாங்கல்ல சார், அதை நாங்கள் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், அவங்களுக்கு சொன்னாங்கல்ல சார், அதோடைய கா எல்லாத்தையுமே நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல சார்.
அது அவங்களுக்கு கொடுத்த விளக்கத்தை எங்களுக்கு கொடுக்கல. அவங்களுக்கு கொடுத்த விளக்கத்தை எங்களுக்கு கொடுக்கலையே.
நான் நைட் ஹாஸ்பிட்டலில் பசங்க உடனே ஓடி வந்தாங்க சார். ஆனால் இந்த மாதிரிலாம் ப்ரெஸ் மீட்லாம் வச்சிருக்கேன், என்ன பண்ணலாம், காலையில் போய் சொல்லலாம்ப்பா, புரிய வைக்கலாம்ப்பா நம்ம காலையில் சார். எங்களுடைய பிளான் என்னன்னா சார், காலையில் இங்கே பத்து மணிக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம்
கேக் ஆர்டர் பண்ணிடலாம்.
ஆ சொல்லுங்க, கேக் வந்து என்ன இதை
இதை கொண்டாடணுன்ற நோக்கம் தான் சார். அவங்கள கூப்பிட்டு இவங்க விளக்கம் கொடுத்து அவங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களுக்கு விளக்கமும் கொடுக்கல, லெட்டரும் கொடுக்கல.
ஒரு நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம். ஆ ஆ
அது மட்டும்தான் எங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்ப
காலையில பத்து மணிக்கு சார், பத்து மணிக்கு வந்து நாங்கள் இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றதா இருந்ததுக்குள்ள இப்படி நடந்தது சார், புரியுதுங்களா?
நான் என்ன கேட்கிறேன்,
இதுல எந்த நோக்கமே இல்லை.
சார், இந்த சார் இந்த ஆர்டினன்ஸ் கையெழுத்து வேணும்னு நீங்க கூட்டத்தில் பேசப்படல.
ஒரு ஒரு கேள்விதான். லாரன்ஸ்
அதாவது நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வு தான் சொல்லப்பட்டீங்களே தவிர இந்த ஆர்டினன்ஸ் கையெழுத்து வந்தா நாங்க கலைவோம் அப்படின்னு இந்த கூட்டத்தில் இருக்கிற உங்க சார்பாக இருக்கவங்களோ இந்த மேடையில பேசுறவங்களோ யாரும் பேசல. அவங்க அதுக்குள்ள அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இதுதான் பிரச்சனைக்கு வழிவகுத்தது. கடைசியில திருப்பி அவங்க காலையில வரும்போது எனக்கு ஆர்டினன்ஸ் காமிக்கிற மாதிரி அரசு எடுத்து வந்து காமிக்குது. அப்புறமா தான் நீங்க ஒண்ணு அந்த ஒண்ணு ஆர்டினன்ஸ் கையெழுத்து பார்த்துட்டு நாங்க போகணும்னு நீங்க பதில் சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் சுமூகமா முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
நாங்க சொல்லியிருக்கோமே ஆர்டினன்ஸ்.
அதுதான் சொல்லியாச்சு
இல்ல சொல்லல, நீங்க நல்லா இருப்பாங்க.
இல்ல இல்ல நாங்க தகவலை கொடுத்தோம்.
யாருமே ஆர்டினன்ஸ் சைன் பண்ண பத்தி பேசவே இல்லை.
இல்ல இல்ல இங்க நான்
இல்ல சார்,
சார், ஆர்டினன்ஸ் பத்தி பேசல சார், வெவ்வேறு பிரச்சனை பத்தி பேசுறீங்க
சார். அது கன்ஃபார்ம்னா சைன் தானே சார் உங்களுக்கு
சார். சைனை பார்த்தா போதும்ன்றது சொல்லல, நீங்க நிரந்தர தீர்வு நிரந்தர பிரச்சனை பேசுறீங்க.
சார். சார் ஒரு நிமிஷம், இல்லை இல்லை சார், அதான் சார், அது வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்றது எது சார்? அதுதானே சார்.
ஆமா சார், அதை சொல்லலாமே.
இல்ல இல்ல
இல்ல
கையெழுத்து வரல, நீங்க அடுத்த கட்டம் தானே போவீங்க.
இவங்க இல்ல சார், இவங்க ஆர்டியோ சேனாதிபதியோ நீ வந்து விளக்கம் கொடுத்திருந்தாங்கன்னா போயிருப்போம்.
இல்ல இல்ல சரி சரி சரிதான். அந்த புரிதல் இல்லாம
அவங்கள மட்டும் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து கையெழுத்து போட்ட காப்பியை காட்டினாங்களா கையெழுத்து போடலையான்னு தெரியல.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் ஆடியன்ஸ் வந்தாங்கல்ல சார், காமிச்சிருந்தா அப்பயே போயிட்டு இருப்பாங்களா சார்?
ஓகே
அவங்க தான் வந்து நீங்க கொண்டாடுறீங்க.
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா.
பேச விடுங்கப்பா, நீங்களே பேசிட்டு
அண்ணா இங்கே ஒரு நிமிஷம் அண்ணா, கா முன்னாடியே காப்பி காமிச்சிருந்தா நாங்கள் போயிருப்போம்ல அண்ணா, அதுதானே என்னுடைய கேள்வி.
உண்மைதான் சார். அது ஏன் சார் அரசு செய்யாம இருந்தது? நீங்க ஏன் கேட்காம இருந்தீங்க?
அதை அதை தான் சார் சார் நான் தண்ணி கொடு சார், நாங்கள் போகிறோம் சார். சார்
அது எப்படி சொல்ல முடியும் சார்? அது சொல்ல முடியாது
அது எப்படி
சார்,
போராட்டத்தில்.
அது எப்படி சார்?
கார்டன் வாடிவாசலை திறந்து ஓடுச்சுன்னா நாங்க போயிருவோம்னு சொன்னீங்க சார். அதுல இருந்து ஏன் மாறுனீங்க? என்ன நிர்பந்தம் உங்களுக்கு?
ப- பழைய கதை தான் பேசாதீங்க. இப்போ இப்ப கையெழுத்து போட்டா மாணவர்களா போவாங்களா?
இல்ல இல்ல வாடிவாசல் சுபாஷ் ஒரு நிமிஷம்
இப்ப என்ன நிலைப்பாடு அதை சொல்லுங்க சார். ஏன் சப்ஜெக்ட் இல்லாம பேசிட்டே
ஆ அதை தான் கேட்குறேன் சார், அதை தான் சொல்கிறேன்.
சார், இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதை பேசுங்க, அதை பேசுங்க.
எஸ்,
அடுத்து என்ன பண்ண போறீங்க? அதை மட்டும்
சும்மா தேவையில்லாம அந்த நாள் இந்த நாள் நீங்க ஏழு நாள் வேலை நிறைய பேர் பசங்க இருந்தாங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட்ண்ணே, கரெக்ட்.
நீங்க மதுரை தான் வந்தீங்களா சார்?
ஆமாம்
பசங்க தான் வந்தாங்க.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
ஆமாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாங்க பசங்க தான் ஆர்கனைஸ் நீங்க முன்னெடுத்து இளைஞர் நீங்க தான் முன்னெடுப்பு.
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
சார், இப்போ வந்து எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுத்துருக்காங்க இந்த அவசர சட்டத்தை நிரந்தர சட்டம்னு சொல்லி சொல்லியிருக்காரு கவர்னர் உரையில். இந்த நிரந்தர சட்டத்தில் மத்திய அரசு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு மூணு மாதம் டைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த போராட்டத்தை தொடங்க தொடர முடியாது. மாணவர்களுடைய சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு இந்த ரெண்டு மூணு மாதம் அவங்களுக்கு டைம் கொடுத்து அதுக்கப்புறமா இந்த போராட்டத்தை நடக்கலைன்னா போராட்டத்தை தொடர்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கும் சார்.
சார், அதே மாதிரி நீங்க.